பயன்பட்ட ஆயுதங்கள்தான் குடியரசு, விடுதலை, உண்மை, பெரியார் பிஞ்சு, மாடர்ன் ரேஷனலிஸ்ட் ஆகிய ஏடுகள். தந்தை பெரியாரும் அவர்தம் தளகர்த்தர்களும் தமிழ்நாட்டில் ஓர் அறிவு புரட்சியை இந்த அறிவாயுதங்களை கொண்டுதான் உருவாக்கினர். ஒவ்வொரு காலகட்டத்திலும் மக்களை சென்றடையும் ஊடகங்கள் அனைத்தையும் திராவிட இயக்கங்கள் கைக்கொண்டன. பத்திரிகைகள், மேடைகள், நாடகங்கள், இசை, திரைப்படம் என காலந்தோறும் திராவிட இயக்கங்களின் ஊடகங்கள் தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டின. புதுமையும் புத்தாக்கமும் பூக்கும் போதெல்லாம் பெரியார் இயக்கம் அவற்றில் பகுத்தறிவு மணம் பரப்பியது. பெரியாரின் சிந்தனைகள் இயல்பாகவே அறிவியலை கைக்கொள்பவை. அப்படித்தான் தமிழில் முதல் நாளேடாக விடுதலை இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. யூனிகோட் எனும் ஒருங்குறியை முதலில் பயன்படுத்தியதும் விடுதலை இணையதளம்தான். உலக நாத்திக இயக்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் லெவி பிராகல் ஒருமுறை தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருந்த போது உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடு என்ற பெருமை விடுதலைக்குத்தான் உரியது என்று பறைசாற்றினார். லிபர்டி கிரியேஷன்ஸின் பெருமை மிகு படைப்பாக தந்தை பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை நாத்திக நன்னெறி செம்மல் இனமுரசு சத்யராஜ் அவர்களின் நடிப்பில் இயக்குனர் ஞான ராஜசேகரன் IAS அவர்களின் இயக்கத்தில் பெரியார் திரைப்படமாக வெளியிடப்பட்டது. தமிழில் மட்டுமல்லாது ஆங்கிலத்திலும் பிரெஞ்சு மொழியிலும் துணை தலைப்புகளுடனும் தெலுங்கு மொழியாக்கம் செய்யப்பட்டும் இத்திரைப்படம் உலகெங்கும் வெளியானது. இணையத்தில் காணொளிகளின் காலம் தொடங்கிய காலத்திலேயே பெரியார் டிவி எனும் வலைக்காட்சி உருவானது. அதற்கு அடுத்தபடியாக பெரியார் தொலைக்காட்சியும் வந்திருக்க வேண்டும். காரணம், அது உலகளாவிய பெரியார் தொண்டர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்களின் பெருவிருப்பம். அவ்விருப்பத்தை பொறுப்புடன் நிறைவேற்றும் வகையில் தொலைக்காட்சியில் பெரியாரின் சிந்தனைகளை காணும் வாய்ப்பை உருவாக்கிட தொடர்ந்து போராடிக்கொண்டே இருந்தார் திராவிடர் கழக தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி. தனியார் தொலைக்காட்சிகளில் பெரியார் நேரம் எனும் பெயரில் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டாலும் முழுமையான பெரியார் தொலைக்காட்சியாக ஒன்றை உருவாக்கும் பெருங்கனவு தொக்கி நின்றது. அறிவியலின் அடுத்த கட்டத்தால் இன்று சாத்தியமாகிறது அந்த கனவு. பொழுதுபோக்குகள், அரட்டைகள், கேளிக்கைகள் மட்டுமே தொலைக்காட்சி வழி புகும் நம் வீட்டு வரவேற்பறையிலும் கைபேசிகளிலும் இனி மக்களின் வாழ்வுக்காகவும் சுயமரியாதைக்காகவும் சமூக நீதிக்காகவுமான குரல் ஒலிக்கும். திரைப்படங்களுக்கு, வலைத்தொடர்களுக்கு, நகைச்சுவைக்கு, நாவின் சுவைக்கு கூட தனித்தனி தளங்கள் தோன்றியிருக்கும் OTT வரலாற்றில் சமூக நீதிக்கான உலகின் முதல் OTT-யாக உருவாக்கப்பட்டிருப்பதுதான் பெரியார் விஷன் OTT.
தாய்மார்களே, பெரியோர்களே.